வணக்கம் மக்களே, story டைம். ஒரு இளைஞன் இந்த தெருவோரம் கூறு போட்டு ப பழம்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த பாட்டிக்கிட்ட போயிட்டு தினமும் பழம் வாங்குற பழக்கம் உண்டு. அவன் வாங்குற பழத்தில் ரெண்டு பழத்தை வந்து அந்த பாட்டிக்கிட்டே ரிட்டன் வந்து சண்டை போட்டு கொடுத்துருவான். இந்த மாதிரி இது அழுகிட்டு இருக்குது, இந்த பழம் நல்லா இல்லை, இதை போய் விற்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பழத்தை அவங்கள்ட்ட கொடுத்துருவான். இதை பார்த்துட்டே இருந்தால் அவங்க வீட்டில் கேட்குறாங்க, அந்த பாட்டிக்கு எவ்வளோ மன கஷ்டமாக இருக்குங்க, டெய்லியும் வாங்குறீங்க, வாங்கிட்டு ரெண்டு பழத்தை நல்லா இல்லை சொல்லி நிற்கிறீ கொடுத்துட்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கேட்கும்போது அவன் சொல்கிறான், அது நான் அந்த காரணத்துக்காக கொடுக்குறதில்ல, அந்த பாட்டி வந்து வறுமையில் வந்து இந்த விஷயத்தை செஞ்சிட்ருக்கு, தொழில் பண்ணிகிட்ருக்கு. ஸோ தான் விற்கிற பழத்தை வந்து ஒரு பழம் கூட எடுத்து சாப்பிட்டா அதுக்கு மனசு வராது, நஷ்டம் ஆகிடுன்ட்டு. ஸோ அதனால் நான் வந்து என்னுடைய பழத்துலேருந்து வாங்குற பழத்துலேருந்து ரெண்டு பழம் நல்லா இல்லைன்னு சொல்லி கொடுத்தேன்னா மறுபடியும் அது அந்த கூறில் விற்காம தான் தனியாக எடுத்து வச்சு சாப்பிடவாது ட்ரை பண்ணும், சாப்பிடும். ஸோ நான் வாங்குற பழத்தை வந்து அதனால டெய்லியும் வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லி நான் கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க வீட்டில் மனம் நெகிழ்றாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இந்த ஆப்போசிட் சைடில் அந்த பழம் விற்கிற அம்மாவுக்கு பக்கத்தில் இருக்க பூ கடைக்கிற அம்மா வந்து சொல்கிறாங்க, என்னம்மா அந்த இளைஞன் டெய்லியும் வரான், அவங்ககிட்ட பழம் வாங்குறான், வாங்கிட்டு வந்து ஏதாவது ஒரு ரெண்டு பழத்தை அழுகிடுச்சுன்னு சொல்லி உங்களை குறை சொல்லி கொடுத்துட்டு போகிறானே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, ஆக்சுவலாக அந்த பையன் நினைக்கிறான் ரெண்டு பழத்தை வந்து நல்லா இல்லைன்னு சொல்லி கொடுத்துட்டாக்க நான் வந்து எடுத்து வச்சுட்டு நான் சாப்பிட்டுடுவேன், ஓகே, எனக்கு வந்து நான் வந்து இந்த பசி ஆட்டுறதுக்காக எனக்கு அந்த அன்புக்காக கொடுத்துட்டு போகிறான், அது எனக்கு தெரியாதுன்னு அவன் நினச்சிட்டு இருக்கான், நான் தெரியாமல் நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சான். அப்போ தான் அந்த பூக்கடை அம்மா சொல்லிச்சான், எனக்கு ஒரு விஷயம் நான் கவனித்தேன், மற்றவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு ஆறு பழம் போடுறேன்னா நீ அந்த பழம் அந்த பையனுக்கு மட்டும் ஒரு ஒன்பது பழம் பத்து பழம் போடுறியே அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் சொல்லிச்சான், ஆமாம் அந்த பையனுடைய அன்பிற்கு நான் என்ன கொடுத்தாலும் ஈடாகாது, ஸோ வந்து அந்த பையனும் நஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பையனுக்கு நான் ஆறு பழம் போட வேண்டிய இடத்துல அந்த அன்பிற்காக இன்னும் ரெண்டு பழத்தையும் மூணு பழத்தையும் நான் வந்து எடையாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அதாவது வந்து ஒருத்தர் ஒருத்தர் அதாவது தான் அவங்க செய்கிறேன்னு இவன் தெரியாமே சிறுக்குன்னு நினச்சி செய்கிறான், இவன் வந்து அவங்களுக்கு செ செய்கிறத வந்து ஒரு அன்பின் வழியாக தெரியாமையே செய்கிறாங்க. எவ்வளோ ஒரு மியூச்சுவலான ஒரு விஷயம் பாருங்களேன். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். உங்கள் அன்பு அப்படிங்கிறது வந்து எதை சார்ந்த ஒரு விஷயம், ஒருத்தர் ஒருத்தர் புரிதல், அறிதல், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை விட்டு கொடுக்கறது, வாழ்க்கையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சாக்ரிஃபைஸ் பண்ணுறது, அர்ப்பணிப்பு. ஒரு அப்பா அம்மாவிற்கான அன்பு எங்கே நடக்குது அப்படின்னா தன் பிள்ளைகளுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுல நடக்குது. ஒரு அம்மா வந்து தன்னுடைய பிள்ளைக்கு சாப்பாடு இல்லைன்னு விட்டு கொடுக்குறாங்க பாருங்க, அங்கே தான் அம்மா வந்து அம்மா முழுமைத்துவம் பெறுறாங்க. ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைக்காக ஓடி ஓடி எங்கேயோ ஒரு இடத்துல எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒரு ஷிஃப்ட் சேர்த்து வேலை செய்கிறாரே, அங்கே தான் அங்கே வந்து அந்த அன்பு வந்து முழுமைத்துவம் பெறுகிறது. அப்போ எல்லா உறவுகள்லையும் தன்னை விட்டு கொடுத்தலும் தன்னை வந்து முழுவதுமாக அந்த உறவுகளோடு கனெக்ட் செய்தலும் தான் அந்த உறவு வந்து வலுப்படுது. மாடர்ன் கான்செப்டில் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, மற்றவர்களுக்காக அந்த சாக்ரிஃபைஸ், அந்த அர்ப்பணிப்பு, தன்னை விட்டு கொடுத்தல தான் அந்த அழுமை அழகு, இந்த அன்பு வந்து முழுமைத்துவம் பெறுது. ஆனால் இப்போ மாடர்ன் கான்செப்டில் நம்ம இதை செய்கிறோமா அப்படின்னா இதுதான் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். அந்த அன்பு தட்டுப்பாடு எங்கே வருது அப்படின்னா தனக்காக தேடுதல் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி நம்ம ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் விலகி மற்றவர்களுக்காக நம்ம வந்து என்னென்ன விட்டு கொடுக்குறோம், மற்ற அந்த வாழ்க்கையில் பொருந்துவதற்காக நம்ம எந்த மாதிரியான சாக்ரிஃபைஸ்லாம் பண்ணுறோம், சின்ன சின்ன மாற்றங்களும் சின்ன சின்ன அழகிகளும் தான் அந்த வாழ்க்கைக்கு அழகே தவிர, நான் எதையுமே சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னாலே இந்த மாதிரியான சின்ன சின்ன அன்புகள் வந்து நம்ம மிஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ வாழ்க்கையில் அன்பு அப்படிங்கிறது வந்து கடவுள் அன்பில் தானே வாழ்கிறாரு. ஸோ இப்போ கடவுளுக்கு கடவுள் என்ன செய்கிறாரு அதே வேலையை தான் நாமும் செய்துட்ருக்கோம். மற்றவர்களுக்காக சில விஷயங்களை நம்ம தியாகம் செய்தலும், மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்தலும், இல்லை மற்றவர்களுக்காக நம்ம அவங்களுடைய நிலையிலிருந்து பார்த்தாலுமே இந்த வாழ்க்கையை அழகாக்கும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான கதையோட இன்றைய நாள் இனிய நாளாகட்டும். Thank you.